இன்னையோட ஸ்பெஷலாக ஒரு டிஷ் ஒன்று பண்ணுறோன்னா அது என்னன்னு பார்த்தோம்னா சைவத்தில் கோலா உருண்டை.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. இன்னைக்கு ஒரு எழுபத்தஞ்சு குடும்பத்துக்கு ஒரு இரண்டு நாளைக்கு தேவையான மளிகை சாமான், அரிசி, காய்கறி பொருட்களை கொடுக்குறோம்.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோமாண்ணா?
ஆமா, இதை கொடுப்பது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நீண்ட நாள் ரசிகர் மலேசியாவில இருந்து கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் உதவி இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து நேரடியா வந்து அவங்களே வந்து கொடுக்கணுன்றதுக்காக வந்திருக்கிறாங்க.
வணக்கம் சாமி. வணக்கம்.
வணக்கம் சாமி.
யார் பேரில் இந்த உணவு நம்ம வந்து கொடுக்குறோம்?
ஜாசின் ஐயப்ப பக்தர்கள் லட்சுமணன் சாமி, த தஸ்வீதன் சாமி அவங்க சார்பில் இன்னைக்கு இந்த அரிசி பருப்புலாம் கொடுக்குறோம்.
சரி சாமி. மலேசியாவில் எந்த பகுதியிலேருந்து வரீங்க?
நாங்கள் ஜாசின் மலாக்காவில் இருக்கோம் சாமி.
ஜாஸ்மின் ஐயப்ப பக்தர்கள் குழுனா மலேசியாலேருந்து கொடுக்குறாங்கண்ணா. அவங்க தான் நேரடியாக வந்திருக்காங்க. அவங்களும் போயிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நேரடியாக மலேசியா போகாமல் காரைக்குடிக்கு வந்து நேற்று நம்ம கூட அங்கே த தங்கிட்டு இன்னைக்கு அவங்க கையாலேயே மளிகை பொருட்கள் எல்லாமே கொடுக்க போகிறாங்கண்ணா.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு உணவும் கொடுக்குறோம். தேடி தேடி கஷ்டப்படுற மக்களா பார்த்து பார்த்து பார்சல் போட்டு கொண்டு போய் கொடுக்குறோம்.
என்னென்ன கொடுக்குறோம் சார்?
அண்ணா வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேசரி, இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஸ்பெஷலாக நேந்திரம் வாழைப்பழம், தண்ணி பாட்டில். இது மட்டும் இல்லைன்னா இன்னையோட ஸ்பெஷலாக ஒரு டிஷ் ஒன்று பண்ணுறோன்னா அது என்னன்னு பார்த்தோம்னா சைவத்தில் கோலா உருண்டை. அந்த கோலா உருண்டையை சேர்த்து கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணா.
சைவத்தில்
மலேசியாவில இருந்து ஐயப்ப பக்தர்கள் நண்பர்கள் தொடர்ந்து உதவி பண்ணின்னு இருக்கிறாங்க. அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் உணவுகள் வாங்க போற மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சைவ கோலா உருண்டைக்கு தேவையான பொருள் பார்க்குறோங்க. சுத்தமான செக்கு எண்ணெய், சோம்பு, கடலை மாவு, கொத்தமல்லி நறுக்கியது, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிள்ளை கொத்து, கரம் மசாலா, குழம்புத்தூள், உப்புத்தூள், துருவிய கேரட், ஊட்டி உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, மஞ்சள் தூள், பொடியாக வெட்டின பச்சை மிளகா. சைவ கோலா உருண்டைக்கு தேவையான பொருளை பார்த்தாச்சு. இப்போ சைவ கோலா உருண்டை எப்படி பண்ணணும்னு ஒன் பை ஒன்னா பாருங்க.
எந்த விதத்துல பண்றாருன்றத பாக்குறோம்.
சைவ பிரியர்களுக்காக சைவ கோலா உருண்டை. தோட்டத்தில் பூத்து இருக்கிற வெள்ளரி பூ எப்படி இருக்கு பாருங்க.
வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்காம போறாளே சந்தீரிக்கா.
ஏன் தம்பி உங்களை பார்க்கறதில்ல?
அப்பதான் திரும்பி பார்ப்பாங்களோ?
அதுதான் கேட்டு போட்டு மூடிடுறீங்களே.
இது கண்ணு பார்க்கலாம்லடா.
என்னங்க அவர் கண்ணு பார்க்கணும்னாரு. கண்ணு கண்ணு பார்க்க போகுது, கொய்யா கண்ணு பார்க்க போகுது, மாங்கண்ணு பார்க்க போகுது. இதை விட என்ன கண்ணு வேணும்?
தண்ணி வேக வச்சிருக்கேண்ணா. பக்கத்தில் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் எடுக்கணும். ஊட்டி உருளைக்கிழங்குண்ணா.
ஊட்டி வீட்டில்
ஆ,
சைவ கோலா உருண்டைக்கு உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரிச்சுக்கிறோங்க. தோல் எதுவுமே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி எடுத்துக்கணும்.
வேக வைக்கும் போது தோல் சீவிட்டு வேக வைக்கலாமே.
நீங்கள் பச்சையாக தோல் எடுத்து பண்ணனாலும் பண்ணலாம்.
அவிச்சதுக்கு அப்புறம் தோல் வந்து நல்லா வழவழப்பாக சருன்னு உரிச்சின்னு வந்துடும். நீங்கள் எந்த எந்த விதமாக வேணால் உரிச்சிக்கலாம். ஆனால் தோல் எடுத்துகிட்டு தான் உருளைக்கிழங்கு போடணும்.
தோல் நீக்கி அவிச்சு உருளைக்கிழங்கு போட்டுக்கிறோம். ஆ மாஸ்டர் அடுத்ததா
இல்லை இப்போ இதை நல்லா போட்டு பிசைஞ்சிக்கிறோம். நல்லா வேக்காடு கொடுத்தோம். ஏன்னா நடுவில் வந்து கிழங்கு வந்து கட்டை மாதிரி நின்றுடும். அதனால் நல்லா வேக்காடு கொடுத்தீங்கன்னா உள்ளேயும் நல்லா நல்லா வெந்திருக்கும், மேலேயும் நல்லா வெந்திருக்கும். நம்ம பிசைகிறதுக்கு நமக்கு ஏதுவாக இந்த மாதிரி நாலாக வெட்டி போட்டால் ஈஸியாக வெந்துடும். இந்த மாதிரி பாருங்கள், ஒரே பிசையில் எப்படி போகுது பாருங்கள். இந்த மாதிரி போகணும். எல்லா உருளைக்கிழங்கும் நல்லா மெசஞ்சிக்கிறோம்.
கட்டி இல்லாமல் முதல்ல பிசையணும்.
ம் ஆமாம். அப்புறம் இது கூட நம்ம தேவையான பொருளை சேர்க்கும் போது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். இப்போதைக்கு ஒவ்வொரு உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி பிசைஞ்சு போட்டுப்போம். சைவம் பார்க்குற நேயர்களும் இருக்கிறாங்க, அசைவம் பார்க்குற நேயர்களும் இருப்பாங்க. சைவம் பார்க்குறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவில் திருப்தி பண்ண முடியும், நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். அதனால இன்னைக்கு ஒரு வித்தியாசமாக அவங்களுக்காக இந்த வெஜிடபிள் கோலா உருண்டை அவங்களுக்காக எனக்கு ஸ்பெஷலாக பண்ணுறோம்.
இந்த அளவுக்கு பிசைஞ்சிடணும்.
ஆமாம், இந்த அளவு பிசைஞ்சு வச்சுக்கிறோம். இதுக்கப்புறமா நம்ம பிசைவோம். இதுக்கப்புறம் நம்ம பொருள்லாம் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணுவோம். அதெல்லாம் பிசைய பிசைய இன்னும் நமக்கு டைட்னஸ் கிடைக்கும். இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்களா? பச்சை பட்டாணி நல்லா அவிச்சு வச்சுக்கிறோம். வேக வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மேஷ் ஆயிருக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி இதையும் சேர்த்துக்கிறோம். அடுத்து துருகிய கேரட்டுங்க.
இப்போ ஒரு பத்து கோலா உருண்டை போடணுன்னா அளவு
ஒரு பத்து கோலா உருண்டைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே அஞ்சு உருளைக்கிழங்கு தோல் நீக்கிய அஞ்சு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்துங்க. அரை பேக்கரண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் வச்சுருக்கோங்க எண்ணெய் கரண்டிலாம், அந்த மாதிரி ஒரு பச்சை பட்டாணி எடுத்துங்க. ஒரே ஒரு கேரட், துருவிய கேரட்டு.
இப்போ கேரட் சேர்க்குறோம்.
ம் இந்த இப்போ இது கூட ஒரு பத்து கோலா உருண்டைக்கு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, இஞ்சி பூண்டு ஒரு இருபது கிராம் இருபது கிராம் மல்லித்தழை கொஞ்சம் கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கினா போதும். வாசனைக்காக கருவேப்பிலையை நம்ம நொறுக்கி போகிறோம். எப்படியுமே இலையை வந்து கசக்கனாலே கருவேப்பிலை வாசனை வரும். இப்போ நம்ம தனியாக சாப்பிடும்போது கருவேப்பிலை சுவை தனியாக தெரியும் நமக்கு.
இப்போ கருவேப்பிலை வந்து கோலா உருண்டையோடு போடும்போது வெடிக்காதுங்களா?
ம் நம்ம பெருசாக போட்டால் கண்டிப்பாக வெடிக்கும். அதனால தான் இவ்வளோ ஃபைனாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, டீ ஸ்பூன் சொல்லுவாங்க, இல்லை டேபிள் ஸ்பூன் கூட சொல்லலாம். சோம்பு தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்புத்தூள். அவ்வளோதாங்க. இந்த கோபுர மலையை இப்போ சரிக்க போகிறோம். சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டோட மனமும் அந்த டேஸ்ட்டும் இந்த சைவ கோலா உருண்டைக்கு அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பிடும். இப்போ அந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து இதை நல்லா பிசையணும். இன்னும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு இது எல்லாம் கூட மேஷ் ஆகணும். இப்போவே எடுத்து சாப்பிடலாம் போனதான் தோணும்.
நல்லா கலர்ஃபுல்லா.
பானிபூரி மசாலா மாதிரி இருக்கும் மாஸ்டர்.
அப்படியே கீழே இருந்து அப்படியே எடுத்து போட்டுக்கோ மேலே. பார்த்துங்களாங்க, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் உருளைக்கிழங்கு பட்டாணி முடிஞ்ச அளவில்
என்னண்ணா ஐயா எட்டே போனா
மொதல் பிசைஞ்சோம். இப்போ மேஷ் பண்ணுறோம் கையிலேயே. இப்போ கோலா உருண்டைக்கான மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவில் நம்ம அதை குழச்சி அந்த மசாலா எல்லா காய்கறியோட நம்ம போட்ட மசாலா எல்லா கலவையும் ஒன்று சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது உடையக்கூடாது. அதுக்கு மேலே வந்து நம்ம கடலை மாவு சேர்த்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் பொட்டுக்கடலை கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடலை மாவு வந்து பார்த்தீங்கன்னா டைட்னஸ் கொடுக்கும். இந்த மசாலாவை எல்லாம் ஒரு கலவையாக சேர்த்து ஒரு டைட்னஸ் கொடுக்கும். அப்போ தான் எண்ணெயில் நம்ம போ எந்த ஷேப் நம்ம உருட்டுறோமோ அந்த ஷேப் உடையாமல் கரெக்டாக நம்ம எடுக்க முடியும். இப்போ கடலை மாவோட சேர்த்து பிசைஞ்சுக்கிறோம்.
நல்லா பிசைஞ்சு ஒரு அடி அடிச்சு
கடலை மாவு போடும்போதே மாவு டைட்டாகும், பார்க்க மசாலா தனியாக சாப்பிட்ற மாதிரி தூண்டணும்.
நீங்களே தனியாக சாப்பிட்டீங்களே.
கண்டிப்பாக டேஸ்ட் பார்ப்போம்ல. ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை கையில் தடவிக்கிட்டு உருட்டுனா நமக்கு அந்த ரவுண்டு ஷேப்பு கிடைக்கும். அப்படி இல்லை தண்ணி மசாலாவில் தண்ணி இறங்காமல் பார்த்துங்க. ஒரே கையில் உருட்டிடலாம், ஒன்றும் கஷ்டமே கிடையாது. ஏன்னா கடலை மாவு இருக்குங்களா, நம்ம தேவைப்பட்ட ஷேப்பில் அழகாக வந்துடும்.
இப்போ நீங்கள் பத்து கோலா உருண்டைக்கு அளவு சொன்னது எந்த மாதிரி சைஸ் கோலா உருண்டை சொல்கிறீங்க?
பத்து வந்து அது ஷேப்பு பொறுத்துங்க இருக்குது. சின்ன சின்னதாக பண்ண சின்ன சின்ன கடையில் குலாப் ஜாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு டப்பாவில் அஞ்சு, அந்த மாதிரி உருட்டுனா நூறு போடுவேன்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்
ஸோ இந்த மாதிரி ஷேப்புங்க. தளர்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துங்க மடிப்பு.
மறுபடியும்
ஏன்னா எல்லாமே அவிச்ச காய்கறிகள் தான் உள்ளே இருக்குது, அதனால தண்ணி விடும். கேரட்டும் வந்து தண்ணி விடும், துருவுன கேரட்டு தண்ணி விடும், அவிச்ச பட்டாணி தண்ணி விடும், உருளைக்கிழங்கு அவிச்ச தண்ணி விடும். அதெல்லாம் தண்ணி விடும் போது நமக்கு டைட்னஸ் கம்மியாகுதுன்னும் போது கடலை மாவை நம்ம போட்டோம்னா கொஞ்சம் நம்ம இறுக்கம் கொடுக்கும்.
இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டிக்கிறோம்.
ம் ஆமாம், இதில் எந்த ஷேப்பு உங்களுக்கு வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் போட போகிறது இந்த ஷேப்பில் போட போகிறோம்.
வெஜ்ஜு பிரியாணி எம்மாடி போகிறோம். எடுங்க மாஸ்டர்.
எடுத்துடலாமா? எடுத்துடலாமா?
பா பல்ல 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 பல்லன்னு இருக்கா?
Super super. Pineapple kesari ரெடிங்க. கத்திரிக்காய் தொக்குங்க.
சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு?
ஓகே சாமி, அருமையாக இருக்கு.
அருமையாக இருக்குங்களா?
அருமையாக இருக்கு சாமி.
ஏதாவது குறைகள் இருக்கா?
குறைகள் எதுவும் இல்லை சாமி, எல்லாம் அருமையாக இருக்கு. இவ்வளோ நாள் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன்.
ஓகே. ஆ,
இதான் மொதல் வாட்டி நேரடியாக பார்க்குறேன், சாப்பிட்றேன். உண்மையிலே டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. குறையாது உண்மையிலே அருமையாக இருக்குது சாமி.
இதே தான் நம்ம அப்படியே மக்களும் கொடுக்குறோம் சாமி.
அருமையாக இருக்குது.
நல்லா இருக்குங்களா? காரம்
நல்லா தூக்கலாக இருக்குது.
நல்லா இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நம்மளோட ஸ்பெஷல் கோலா ஒன்று வந்துடும்.
கோலா உருண்டை சாப்பிட்ருவாங்க, சாப்பிட்ருவோம். அது பற்றி
கோலா உருண்டை பொரிச்சு எடுக்கிறது கடாய் வச்சாச்சு. கடாய் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. எண்ணெய் நல்லா மிதமான சூட்டில் ரெடியாக இருக்குது. இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம கோலா உருண்டை உள்ளே இறக்கிக்கிறோம். ஆரம்பத்தில் கிண்டிடாதீங்க, கிண்டனா கொஞ்சம் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படியே விட்டுட்டு நம்ம பொறுமையாக பொறுமையாக ஒன்று ஒன்றா திருப்பிக்கிறோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறம் மாறணும். கோலா உருண்டை இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். அது முடிக்கும் கொஞ்சம் வேகட்டும் தனியாக.
Okay master.
கிண்டுனதுனால தான் இப்போ லாஸ்ட்டில் போட்டது உடையுது.
ஆமாம், மேலே கொஞ்சம் பிரிஞ்சு.
அரை வேக்காடு வந்த பின்னாடி தான்
ரெண்டே உள்ளே போடணும்.
நம்ம சைவ கோலா உருண்டை ரெடி. இப்போ கோலா உருண்டை நம்ம எடுக்க போகிறோம். அதோட கரெக்டான கலரில் நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி இருக்கணுங்க கலர்.
பக்காவாக இருக்கு மாஸ்டர்.
அந்த இஞ்சி பூண்டு அந்த கொத்தமல்லி எல்லாம் தனித்தனியாக தெரியுது பாருங்க. அப்படி வெறும் கடலை மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதோட டைட்னஸில் அப்படி
பக்கா பக்கா.
பத்து செட்டு போட்டு எடுத்துருங்க.
அப்படியே ஒவ்வொரு செட்டாக போட்டு எடுத்துனே இருக்க வேண்டியதானே மாஸ்டர்?
கண்டிப்பாக உடையாமல் எடுக்கணும், அதான் விஷயம். நல்லா அந்த பொன் நிறம் சொல்லக்கூடிய அந்த நிறத்தில் எடுக்கணும்.
உடஞ்சி தானே மாஸ்டர் சாப்பிடுவோம்.
கண்டிப்பாக நான் உடச்சி கொடுத்தா நீங்கள் சாப்பிடுவீங்களா?
சைவ கோலா உருண்டை ரெடியா?
ஃபஸ்ட்டு செட் ரெடிண்ணா.
இன்னும் நம்மளே அது சாப்பிட்டு பார்க்கல.
மாஸ்டர் வந்து சாப்பிட்டு பார்த்தார் மசாலாவை, அவரே சொல்லியிருப்பார்.
ம்,
ஆமாங்க, இது வந்து மசாலா எதுவுமே நம்ம வந்து வதக்கலை. அப்படியே பச்சை மசாலா பச்சை காய்கறி தான். அதெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு தானே போட முடியும்.
ஓ, அதுக்காக சாப்பிட்டீங்க. சுட சுட எடுங்க சாமி.
சூடாக இருக்கா?
சொல்லு.
சரி, பொறுமையாக இருக்கு, பொறுமையாக இருக்கு, பொறுமையாக சார்.
பொறுமையாக சாப்பிடுங்க.
நல்லா இருக்குங்க தம்பி.
ம் சூப்பராக இருக்குது சாமி. சாப்பிட்டதில்லை இன்ன வரைக்கும் கோலா உருண்டை நான். இதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். அது சைவத்தில் சாப்பிட்றேன்.
ம்
சூப்பராக இருக்குது.
அதாவதுங்க, இது எதுக்காக நம்ம இவ்வளோ லேட்டாக பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ சாப்பாடு எல்லாமே வந்து அது பேக் பண்ணும்போது அதிலே சூட்டில் இருக்கும்.
ம்
கோலா உருண்டைன் போது அந்த மொறுமொறுப்பு தன்மையோட மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா?
ம்
அதுக்காக தான் கோலா உருண்டை மட்டும்
லாஸ்ட்டாக
கடைசி
லாஸ்ட்டாக ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். நம்மளை நம்பி நிறைய பேர் வந்து உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்மளும் அதே மாதிரி பண்ணிடுறோம். ஆனால் இன்னைக்கு ஸ்பெஷலு மலேசியாவிலேருந்து வந்து நம்ம கூட இருந்து நம்ம சமைச்சதை அவங்களும் ருசி பார்த்துட்டு அவங்க கையால் கொண்டு போய் மக்களுக்கு கொடுக்கறது இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம்.
மலேசியாலேருந்து வந்து நம்ம கூடவே இருந்து
சாமி, இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டதில் உணவுகளாக இருக்கட்டும், கோலா உருண்டையாக இருக்கட்டும்,
சூப்பராக இருக்குது சாமி. ஒரு குறை இல்லை. சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எந்த ஒரு குறையும் இல்லை.
நன்றி நன்றி
சாப்பாடு அருமையாக இருந்துச்சு.
நன்றி சார்.
சாமியே சரணமையா.
கேசரி பேக்கிங் போகுதுயா. ரோட்டோர மக்களுக்கு சிறப்பான முறையில் பைனாப்பிள் கேசரி,
கத்திரிக்காய் தொக்குண்ணா ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு சும்மா சுவையா சூடா தரமாக கொண்டு கொடுக்குறேண்ணா.
வெங்காய பச்சடி, ம் கேரட்டு வெள்ளரிக்காய்.
கேரட்டு வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு
வெஜ் பிரியாணி பார்சலாண்ணா.
Veg biryani,
Veg biryani,
veg biryani, தயிர் பச்சடி,
தயிர் பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு, கேசரி, நேந்திரம்பழம், ஒரு வாட்டர் பாட்டில்,
கத்திரிக்காய் தொக்கு, நேந்திரம்பழம், ஒரு வாட்டர் பாட்டிலு.
இதோட இன்னைக்கு ஸ்பெஷல் கோலா ஒன்று போட்டு கொடுக்குறோம். ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பேருக்கு சிறப்பான முறையில் கொடுக்குறோம்.
வாழ்கிறோம்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் காவாயில் வந்து குடும்பம் பண்ணுறாங்க, கட்டட வேலைக்கு போகிறவங்க, தர்மம் எடுக்கிறவங்க, பிளாஸ்டிக் பொறுக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க தான் இங்கே உள்ளே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையான அரிசி, மளிகை ஜாமான் இதெல்லாம் கொடுக்குறோம். இதை கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மலேசியாவிலேருந்து ஐயப்ப பக்தர்கள் அவங்க வந்து நேர்லேயே வந்து கொடுக்குறாங்க.
உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நேரடியாக மலேசியாலேருந்தே வந்திருக்காங்கம்மா. உங்களை மாதிரி கஷ்டப்படுற மக்களாக பார்த்து இந்த உதவி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
சரி,
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சாமி.
உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நேரடியாக மலேசியாலேருந்தே வந்திருக்காங்கம்மா. உங்களை மாதிரி கஷ்டப்படுற மக்களாக பார்த்து இந்த உதவி பண்ணிகிட்டு இருக்கோம். ஜான்சின் ஐயப்ப பக்தர்கள் சார்பாக மலேசியாலேருந்து இந்த ரெண்டு நாளைக்கு தேவையான காய்கறி மளிகை பொருள் கொடுத்துருக்காங்க. சார் தான் கொடுக்குறாரு.
ரொம்ப நன்றி, கோடாக நன்றி. சாமிக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி,
சாமி நல்லபடி போயிட்டு வர மலை ஏறி வரணும்.
சரிங்களா?
ஐயப்ப பக்தர்கள் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயாவுக்கு, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஐயப்ப பக்தர்கள் மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்குறாங்க.
அவங்க நல்லா வாழணும், நல்லா வருஷம் முச்சூடு ஜெயலலிதா ஜம்ம வரைக்கும் நல்லா வரையும் வாழணும்.
மலேசியாலேருந்து நேரடியாக வந்து கொடுக்குறாங்க ஐயா. ரெண்டு நாளைக்கு தேவையான காய்கறி மளிகை பொருட்கள் எல்லாம் இருக்கு.
ஐயா பண்ண ஐயா நல்லா இருக்கணும், புள்ள குட்டி நல்லா இருக்கும். அடுத்த வருஷம் கொண்டாந்து கொடுக்கணும், நிறையா கொடுக்கணும்.
நன்றி நன்றி. பார்த்து பத்திரம் கீழே போட்டுறாங்க. மலேசியாலேருந்து காய்கறி கொடுத்துருக்காங்க, காய்கறி மளிகை பொருள்.
மேலே எங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கணும். அவங்க நல்லா செல்வாக்கா வாழணும். அவங்க எப்போனும் நூறு வயசுக்கு ஆண்டணும். நல்ல பேரும் பேத்தியோட சந்தோஷமா செல்வாக்கா வாழணும்.
நன்றி.
ஐயப்ப பக்தர்கள் மலேசியாவில இருந்து கொடுத்துருக்காங்க.
அவங்க பாக்கியமா இருக்கணும், அவங்க குடும்பம் சீரு சிறப்பு சுகத்தோடு இருக்கணும். மலை போல் சீக்கிரத்தால் பழி போல தெரியணும், மனம் போல் வாழ்வு உண்டு. மனையில் அவங்க பிள்ளை செல்வங்கள் நலமாக இருக்கணும். முருகா ஈஸ்வரா.
ரொம்ப நன்றி.
நன்றி. மலேசியாலேருந்து நேரடியாக வந்து கொடுக்குறாங்க.
ரொம்ப வாழ்த்துக்கள் சாமி. மலேசியாவில இருந்து கொடுத்துருக்காங்க ஐயப்ப பக்தர்கள். ஐயப்ப பக்தர்கள் மலேசியாவில இருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையான மளிகை சாமான், அரிசி எல்லாம்.
குடும்பம் நல்லா
ஐயப்ப பக்தர்கள் மலேசியாவில இருந்து கொடுத்துருக்காங்க.
நன்றிங்க. கடவுளே நல்லா இருக்கணும், அந்த மக்கள் நல்லதே நடக்கணும், அந்த பிள்ளைங்களுக்கு.
ஐயப்ப பக்தர்கள் மலேசியாவில இருந்து கொடுத்துருக்காங்க.
அவங்க நல்லா இருக்கணும்.
ஆ,
வாழ்த்துக்கள், நூறு வருஷம் வாழ்த்துக்கள்.
சரி, நல்லா வாழ்த்துக்களா.
நல்லா வாழ்த்துக்கள்.
மா ஜான்வி ஐயப்ப பக்தர்கள் குழு சார்பாக மலேசியாலேருந்து கொடுத்துருக்காங்க.
நல்லா வாழ்த்து, நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வரணும். நல்லா இருக்கும் குடும்பம், நல்லா பெல்லாண்டு வாடி நல்லா வாழணும்.
ஐயப்ப பக்தர்கள் மலேசியாவில இருந்து கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
குடும்பம் நல்லா இருக்கணும், நல்வாழ்த்துக்கா இருக்கணும். அவங்க
அவங்க குடும்பம் எல்லாம் வந்து பால் போல பொங்கணும், நல் வாத்தலா இருக்கணும் சாமி.
நல்லா வாழ்த்துங்கன்னா.
ஐயப்ப பக்தர்கள் நண்பர்கள் மலேசியாவில இருந்து கொடுத்துருக்காங்க.
நன்றி. இந்த நேரத்தில் அந்த பிள்ளைங்க மக்கள் ஏழை மக்கள் சாப்பிடுறது நன்றி.
மலேசியாவில இருந்து ஐயப்ப பக்தர்கள் கொடுத்துருக்காங்க.
ஐயப்ப சாமி கொடுத்தா ரொம்ப நன்றி.
சாமி தான் நேரா வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? மலேசியால இருந்து கொடுக்குறாங்க. மலேசியா பக்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க.
மலேசியா பக்தர் ஐயப்பன் ஐயப்பன் பக்தர் நல்லபடியாக நன்றி, வணக்கம்.
ஐயப்ப பக்தர். இன்னைக்கு வந்து இரவு விருந்து உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. சைவ பிரியாணி, கோலா உருண்டை, வாழைப்பழம், ஸ்வீட்டு எல்லாமே இருக்கு. இந்த விருந்தை உங்களுக்கு கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா மலேசியாலேருந்து ஐயப்பா பக்தர்கள் கொடுக்குறாங்க. சாமி மூலமாக கொடுக்குறாங்க. சரிங்களா?
கால காலமா நல்லா இருக்கணும், எங்க தெய்வம் கூட இருக்கணும், நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு வந்து இரவு விருந்து உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. சைவ பிரியாணி, கோலா உருண்டை, வாழைப்பழம், ஸ்வீட்டு எல்லாமே இருக்கு.
கொண்டாந்து கொடுங்க சாமி.
ஜாஸ்மின் ஐயப்ப பக்தர்கள் குழுனா மலேசியாலேருந்து கொடுக்குறாங்கண்ணா.
மலேசியாலேருந்து கொடுத்துருக்காங்க. ஐயப்ப பக்தர்கள் கொடுத்துருக்காங்க. சைவ பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க ஐயா. மலேசியாலேருந்து கொடுக்குறாங்க ஐயா. சைவ பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க ஐயா. மலேசியாலேருந்து கொடுக்குறாங்க ஐயா. மலேசியாலேருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. ஐயப்ப பக்தர்கள் கொடுத்துருக்காங்க. மலேசியாலேருந்து பக்தர்கள் கொடுத்துருக்காங்கண்ணா.
இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தோம்னா ஜாஸ்மின் ஐயப்ப பக்தர்கள் குழுனா மலேசியாலேருந்து கொடுக்குறாங்கண்ணா.
மலேசியாவிலிருந்து ஐயப்ப பக்தர்கள் நண்பர்கள் தொடர்ந்து உதவி பண்ணின்னு இருக்கிறாங்க. அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதே மாதிரி நீங்களும் உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலையும் நம்ம K K food and travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.